Hey guys, welcome back to the psfarmers YouTube channel. நான் உங்கள் PS Periyar. So நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு பற்றின தகவல்களை, டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நம்ம பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதே போல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேட்குற நிறைய நண்பர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ப்ரோ ஆடு வளர்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸ் சொல்லிக் கொடுக்குறீங்க, பட் ஆனால் நம்ம இயற்கை முறையில் எப்படி வெயிட் கெயின் பண்ணதை பற்றியும் சொல்லிக் கொடுக்குறீங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா என்னென்னா இப்போது நம்ம அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீடிங்கில் நம்ம எப்படி வந்துட்டு அந்த கொடுத்து நம்ம ஆடுங்களை வந்து வெயிட் கெயின் பண்ண வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான ஒரு இதுதான் நான் இப்போ கொண்டுட்டு வந்திருக்கேன். ஸோ இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஆடுங்களுக்கு வந்து வெயிட் கெயின் சூப்பராகவே ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபீடான் அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து ஒரு பவுடரை அவங்க அனுப்பியிருக்காங்க. அந்த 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 பவுடரை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா எல்லாமே வெயிட் கெயின் அதிகமாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸ் நீங்கள் கொடுக்கணும், ஓகேங்களா? அந்த 15 டேஸ் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோட 15 டேஸோட இறுதியில் வந்துட்டு ஆடு வந்து வெயிட் கெயின் ஆகும். இது எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஃபீடான் பவுடரில் என்ன இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸு, கால்சியம் இதுதான் இருக்குது, ஓகேங்களா? விட்டமின் B12 இதெல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே நேச்சுரலான ஒரு விஷயந்தான், ஓகேங்களா? இது எந்த ஒரு கெமிக்கலும் இதில் மிக்சிங் இல்லை. இது எல்லாமே அனுபவபூர்வமாக யூஸ் பண்ணி நாங்கள் சொல்கிற விஷயம். ஸோ இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் பொருள் தான், ஓகேங்களா? ஸோ நீங்கள் தாராளமாக ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 kgயில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 kgயில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 1 kg நீங்கள் ஸ்டார்டிங்கில் வாங்கி கொடுங்க. இது எப்படி கொடுக்குற முறை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் மார்னிங் டைமில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக ஒரு பவுட்ரு மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளே இந்த பவுட்ரு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, லைட்டாக வெல்லம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த வெல்லத்தை லைட்டாக நுணுக்கி அந்த பவுடரை கூட மிக்ஸ் பண்ணி ரெண்டுத்தையும் குழச்சி எடுத்துக்கணும். ஒரு உருண்டை மாதிரி எடுத்துக்கணும். ஒரு சின்ன கோலி உருண்டை மாதிரி எடுத்துக்கணும். இதை காலையில் மார்னிங் டைமில் வெறும் வயிற்றுல ஆடுகளுக்கு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா, ரெகுலராக நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஆடுகளை வந்து ஈஸியாகவே வெயிட் கெயின் ஆகும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக ஆடு வெயிட் கெயின் ஆகும். கண்டிப்பாக ஒரு 5 kgலேருந்து 10 kg வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஏன்னா வந்து இது நீங்கள் ரெகுலராக பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் நம்ம நார்மல் டயட் இருக்குது பார்த்தீங்களா, நேச்சுரலாக அதை நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் அந்த நார்மல் டயட் என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை செக் பண்ணுங்கள். இல்லை நான் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இந்த இதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய இயற்கை முறையில் நம்ம எப்படி நம்ம ஆடுகளுக்கு வந்து வெயிட் கெயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன். நான் அதை ஐ கார்டில் கொடுக்குறேன், நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இதையுமே நீங்கள் அடிஷ்னலாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம், ஓகேங்களா? இது எல்லாமே சப்ளிமெண்ட் தான், ஓகேங்களா? ஸோ அதனால் நோ ப்ராப்ளம். ஸோ நீங்கள் எல்லாமே இதை நீங்கள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணி நீங்கள் இதில் ரிசல்ட் எடுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துட்டு அங்கே ஃபாலோ பண்ணிவிட்டு அங்கே வந்துட்டு நீங்கள் அங்கே கேட்கலாம், சேட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.